தமக்குரிய அன்புடையார் என்றும் உரித பிறக்கு தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பின் வடிவமாக, அன்னை இதயமாக அன்பின் வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலும் கடவுளையும் காணலாம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலும் கடவுளையும் காணலாம். அந்த வழி போகலாம் சொன்ன வழி காணலாம், அந்த வழி போகலாம் சொன்ன வழி காணலாம். நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடலாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார். அந்த மனசாட்சியா தேவன் அரசாட்சியா, அந்த மனசாட்சியா தேவன் அரசாட்சியா. நாளை ஒரு நாளும் தவறாது அவன் சாட்சியா. ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்ம தேவன் கோவிலுக்கு ஒரு வழி. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி, அந்த வழி ஒன்று நாம் எங்கள் வழி என்று நாம், அந்த வழி ஒன்று நாம் எங்கள் வழி என்று நாம். நாளை வரலாறு ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வீரேதும் வாராது எப்போதும், வாழ்வீரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். முன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினப்பணிந்து முருகா முருகா. உள்ளிரு பதம் பணிந்து அன்புடன் தினப்பணிந்து, உள்ளிரு பதம் பணிந்து அன்புடன் தினப்பணிந்து, திண்ணமாய் போற்றி என்பார் இந்திரு உள்ளம் பணிந்து, திண்ணமாய் போற்றி என்பார் இந்திரு உள்ளம் பணிந்து, பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னகத்தையனன் மகிழ்ந்திடும் அருகா ஆரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னகத்தையனன் மகிழ்ந்திடும் அருகா பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வள்ளி மாலையுடல் காட்டி தரும் ஆறுமுகா, வள்ளி மாலையுடல் காட்டி தரும் முருகா. பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வீரேதும் மாறாது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே முருகா முருகா. நன்றி நன்றி நன்றி. பாண்டமுக்கு டிப்பாண்டி பாண்டி சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாடு.
சிந்தினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாடு. ஆட வந்த மேடையிலே பாட வந்த என்ன மட்டும் அளவிட்டு ஓடிவிட்டான் கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வள்ளே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வள்ளே. ஓ சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வள்ளே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வள்ளே. ஆமா, துன்ப வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க. துன்ப வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாலுமுடல் துடிக்கையில் யாருவத்தில் ஓடி வரும் சிரிப்பு. அட நான் இருக்கும் இருப்பு நாடு வேறு பொறுப்பு, நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு, ரொம்ப நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வந்து நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக. அடி அடி ரவுண்டையா. பார்த்தா ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து உள்ளத்தில இருக்கு. பார்த்தா ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்தில இருக்கு. போடு போடு போடு. தண்ணியிலே மீன் உண்டு, தரையிலே மான் உண்டு, மாத்தி வைத்தா தீர்ந்து விடும் கணக்கு. அட நான் இருக்கும் இருப்பு நாடு வேறு பொறுப்பு, நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு. ராத்திரி நான் குடிச்ச ரசத்தில உரப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வந்தே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வள்ளே. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வந்தே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வள்ளே. நன்றி நன்றி நன்றிண்ணே. கோவை வந்துட்டேன், முத்தார வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன். பல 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 போடு போடு போடு. கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க. ஆடைய விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
காலையை விட்டு விலகி பண்புடனே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உரிமை கூட்டி
ரெண்டு பேரை கூட்டி
சொல்லி பாட்டு பாடி ஆட்டமான வந்து தேன் குத்தல கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
பாட்டு பாடி ஆட்டமான அடி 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 லா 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 லா
அடிக்கட்டும் கூட்டு கபடி சேரட்டும் தனியா போட்டு ஆடட்டும் கூட்டோட தொலையட்டும் நம்ம கையில அழகான நம்ம வந்து கலையாளே நாளைக்கு நம்மளுக்கு நாட்டில் வேணுமுங்க பொம்மை வந்து தேன் குத்தல வந்துட்டேன்.
அடிக்கட்டும் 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 சேரட்டும் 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 ஆடட்டும் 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 போய் தொலையட்டும். எங்களை பேராலே எங்களை நாளைக்கு நம்மளுக்கு நல்ல வேலை
கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன் வணக்கம் வந்துட்டேன். தந்துட்டு தந்துட்டு தந்துட்டேன். அப்படி அருமையான மிக சிறப்பாக பேரன்புகள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த எனது அருமை அன்பு சார்ந்த தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் ஒன்னாக மாற்றக்கூடிய எனது அருமை அன்பு சார்ந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தில் நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் கிராம பொதுமக்களுக்கும், இந்த நாடகத்தை காண வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசை குற்றம், மசை குற்றம், நடிப்பின் குற்றம், அபிநய குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் நாங்கள் கைகள் கொண்டு, நாங்கள் ஆயிரமோ ஐயாயிரமோ எவ்வளவு தவறுகள் செய்தாலும் உங்க வீட்டில் நீங்க பெத்த பிள்ளைய தப்பு செஞ்சா எப்படி மன்னிப்பீங்களோ, யாரு திரும்ப தூக்கி போட்டு வதக்க வதக்குன்னு அதுலயே மிதிப்பீங்களோ, எதுல மிதிச்சாலும் சரி இங்கெல்லாம் மிதிக்கிறதுக்கு ஒரு மசரும் கிடையாது.
ம் ம் எதுல ஆமாப்பு.
ஏற்கனவே மிதி வந்ததே வந்திருக்கு.
Super super.
வாழ்க்கை என்னதான் பல அடியல் விழத்தான் செய்யும்.
உலகத்தானே செய்ய
குடும்பம்ன்றதா நாலு பிரச்சனை இருக்கிறது இயல்பு தானுங்க
இயல்பு தானே. இதெல்லாம் புதுச்சேவை தானையா?
மாமா. குடும்பத்துல நாலு பிரச்சனை இருக்கலாம், குடும்பமே நாளா இருந்துச்சுன்னா எத்தனை பிரச்சனையை சமாளிக்க வேண்டியிருக்கு.
விளங்காது.
இன்னைக்கு இந்த உலகத்திலேயே மனுஷனுக்கு பிரச்சனை வந்தாலே கோயில்ல சாமிக்கே போய் அர்ச்சனை. நல்லா இருந்தா பத்து ரூபாய்க்கு சூட வாங்கி பொருத்த மாட்டேன், நாசமா போனா கோயில கிடந்துட்டு உருளுவேன்.
ஆமா ஆத்தாடி,
ஆத்த ஏன் இந்த கலியுகத்துல இன்னைக்கு எல்லா பேரும் நாயா ஓடுறது எதுக்குங்க?
எதுக்குங்க எல்லாம் இந்த ஒரு செவகத்துக்கு பணத்துக்கு.
காசு பணம் சம்பாதிக்கிறது. அரை வயித்தோடையும் குறை வயித்தோடையும் உக்காம சோத்த திண்டி தின்னாமே ஓடுற, ஞாயிற்றுக்கிழமை கூட வீட்டுக்கு விடாம ஓடுறியா.
ஆமையா,
அப்படிலாம் ஓடி ஓடி உழைச்சு அவர் ஆம்பளை சம்பாரிச்சு கொடுத்தாலும் ஒரு ஆண்மகனுக்கு மரியாதை கிடைக்குதா?
கொடுத்தாலும் இல்லையே.
மரியாதை வயிற்றுல கூட கிடைக்காது.
நகை பேட்டா.
நம்ம மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
வாரம் ஏழு நாள்ல ஆறு நாள் நல்லா சம்பாரிச்சு கொடுத்துட்டு உக்கா மக்க ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைக்கு கறியும் சோறு ஆக்கி போட்டுட்டு பகுமானமா பொண்டாட்டி பிள்ளை கூட தேட்டர் தேட்டருக்கு பணத்தை கூட்டி போயிட்டு நல்லா சிரிச்சு உக்காருவான்னு நினைக்கும் பொண்டாட்டி.
சரி,
ஆனா நம்ம ஆளு ஞாயிற்றுக்கிழமை தான் நிறைய பொருளை வீட்டுல பொழந்து படுத்து கிடக்கான்.
அன்னைக்கு ஒரு நாள் தானே ரெஸ்ட்.
ஒரு நாள் வீட்டுல பொழந்து படுத்து அவங்களை பொண்டாட்டி மயிர் வாங்கிட்டு தான் இருக்கான். என்ன உடத்துக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை உண்டு, எல்லா இடத்துலயுமே பொம்பளை உண்டு.
ம்
ஏன்னா என் வாழ்க்கையிலயும் ஒரு பொம்பளை உண்டு.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஆமா மாமா, அந்த பெண் அழகுடைய பெண், அறிவுடைய பெண், அப்பேற்பட்ட உத்தமி பத்தினி யார் தெரியுமா?
அடடடா. ஆஹா, யாருங்க?
நான் கட்டிய மனைவி மட்டுமே.
என் தங்கச்சி.
ஆமா மாமா, ஒரு கோடு கிழிச்சாண்டா அப்படியே நான் நில்லுனா நிப்பா,
அப்படி வளர்த்திருக்கோம்டா.
உக்காரினா உக்காருவா.
ஆஹா,
இப்படின்னு கட்டவரல ஒரு காலு கோடு ஓட்டு வச்சுக்கங்களேன், அந்த கோட்டை தாண்ட மாட்டான்.
வளர்ப்பு அப்படி மாப்பிள.
வளர்ப்பும் இல்ல, ஒரு மசரும் இல்ல. இவன் என்னடா கோடு ஓடுதுன்னு அழுத்து விட்டுட்டு போயிருவான்.
ஆஹா, ஏன்
அந்த அளவுக்கு வில்லத்தனம். ஏன் மனைவிக்கு அந்த அளவுக்கு நான் ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கேன்.
என்ன இடம் கொடுத்திருக்க?
ஃப்ரீடம், ஃப்ரீடம், அதாவது சுதந்திரம், சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஃப்ரீடம், சுதந்திரம்.
ஏன் கேட்டீங்கன்னா அந்த வாழ்க்கையில சுதந்திரம் எவ்வளவோ பாடுபட்டு கிடைச்சிச்சு, நமக்கு சுதந்திரம் கிடைக்க மாட்டேதே மாமா.
ஆமா மாப்பிள, கிடைக்க மாட்டேது, பூரா இம்ச பற்றியா வந்து மாட்டுது.
என்ன பண்றதுக்கு, இந்த ரொம்ப காலமா அந்த வேட்டு மேல வார்த்தை வெடிக்குது. கொஞ்சம் ஒரு சாச்சு படுத்து போட்டீங்கன்னா கூட்டத்துக்குள்ள வெடிச்சா நல்லா இருக்கும்.
அது எதுக்கு மாப்பிள வெடிக்கும் போது நீங்க போய் உட்கார்ந்துட்டீங்கன்னா கரெக்டா வெடிச்சிடும்.
ஏன் இதுல கூட வரணும்னா மாமா நானும் என் வீட்டுல வெடிக்காத வேட்டா வெடிக்க போகுது.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, இங்க பாருங்களேன், பெண்கள்லாம் ஒரு உரமா அப்படியே சிரிச்ச முகம் சீதேவி தழும்ப உட்காந்துருக்காங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன சொல்றப்பா?
ஆனா லேசா வயித்தெரிச்சலா இருக்குங்க.
ஏன் மாப்பிள வகுத்துருச்சலா இருக்கு?
பப்பு டான்ஸோட எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் துண்டை காணா துணியை காணான்னு ஓடுறாங்கன்னு தெரியும்
மாப்பிள அதெல்லாம் அடுத்த ஊரு, நம்ம ஊர்க்குளத்தாம்பட்டியில விடிய விடிய நாடா பாப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க.
எப்படி
கை தட்டுற குரூப் இருக்கும்னு எனக்கு தெரியும்.
இந்த கைத்தட்டுற குரூப் தானே முதல்ல படுக்கும்டா முண்டை.
படுத்து போட்டு விடிய விடிய மேலே காத்துக்கிட்டாலும் கிடைக்கும்.
சரி,
விடிய காலம் நாடகம் விட கொஞ்சம் ஒதுங்கி போடுங்க போ, நாங்க வேலை எடுத்து போகணும்னு சொல்ற அளவுக்கு வச்சுக்கிடுவாங்க. ஆனா நல்லபடியா படுத்து கூட கிடைக்க. நான் சொல்றது பெண்களை.
பெண்களை, தாய்மார்களை ஏன் சொல்றீங்க?
ஏன் தெரியுங்களா? இந்த ஓரமாவே எதுக்கு உட்காந்துருக்காங்க?
எதுக்கு மாப்பிள?
அப்படியே பப்பு டான்ஸ் பண்ணி ஒவ்வொரு ஆளா பாய சுற்றி ஓடுறோம், யாருக்கும் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் விடிய காலம் போய் நம்மளை பத்தி புரண்டி பேசுறது.
எப்படி பேசுவாங்க?
என்ன பப்பு டான்ஸ், இந்த இவனை போட்டதுக்கு அவனை போட்டது மூணா நொட்டி இருந்திருப்பாரு, இந்த இவரை போட்டதை மூணா கழுத்து இருந்திருப்பாரு.
நொட்டி பாரு, கிழிச்சு பாரு.
நீங்க விடிய விடிய நாடகத்தை பார்த்தாதான் நாங்க என்ன கழிக்கிறோம்னு தெரியும். இந்த இந்த வேட்டு வேற வேட்டை வெடிக்கிற பெண்கள்னா கொஞ்சம் அப்புறமேல பொறுத்துறாதான் என்ன
கொஞ்சம் கொஞ்சம் வெளியே கொஞ்சம் பக்கத்துல மேல பக்கத்துல வச்சு போடுங்கண்ணே.
நடு மேடல வச்சு போட வேண்டியதானே. ஆமா ஆத்தடி, ஆமா
விடாங்க, என்ன வெடி நம்ம சவுண்ட கிளப்பிடுவோம்யா.
ஆமா விளக்கா தேடி சக்கமா ஆத்தா ஆயிரம் கண்ணுடைய ஐயண்ட கூத்துவன் ஆத்தா நீ இருக்கிறது உக்கிரமாக இருக்கிறது உண்மையா இருந்தா ஆமா இந்த ஊர் வார்த்தா பட்டியல நீ துடியான சாமியா இருந்தா இப்ப அகத்தை கொண்டு ஓடி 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 ஆத்தா மலையரசி ஆத்தா தம்பி பச்சை பருப்பு குச்சி மணியை கட் பண்ணி ஒழுக்கமா வச்சுக்க.
கூப்பிடு, ஆத்தால கூப்பிடியா. உண்மையா இருந்தா குடிகொண்டே தெய்வமணியே.
ஏய் சும்மா காடிக்காதப்பா.
மாமா ஆத்தா அகிலாண்ட ஈஸ்வரி, ஈஸ்வரி தான் வீட்டுல பிள்ளை
சொல்லியா கூப்பிடியா ஈஸ்வரியா? ஏ ஆத்த மகம் ஈஸ்வரியா? அந்த ஈஸ்வரி
நான் கூட நம்ம டான்ஸ் ஈஸ்வரியாக்கு நினைச்சேன்.
அது பாவம், நல்ல பிள்ளை.
இருக்கட்டும், அண்ணேன்ற சொல்லுக்கு ஒரு சொல்லு சொல்லாது.
ஆமா
என்ன பண்றதுக்கு எல்லாமே ஆத்தா அருள் நல்லபடியா கிட்டட்டும். இந்த நாடகத்தை கண்டுகளிக்கிற குடும்பம் பட்டி பெருகி பால்பாடு பொங்கி நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும். ஆத்தா மஞ்சளிலே நீராடி
தாயே
குங்குமத்தால் பொட்டியிட்டு
அம்மா
பூவாடை காரியம்மா தாயே நீ மருளாடி வந்திடம்மா. முடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடு கட்டி தாயே நீ சீறி வந்திடம்மா.
மேல் ஊர்க்குளத்தான்பட்டியில் குடிகொண்டு
என் தாயே மலையரசி அம்பாள் ஆத்தாவே
ஆத்தாவே
ஆத்தாவே அழைக்கின்றேன், நீ ஆடி வந்திடம்மா. எங்கள் ஊர்குலத்தான் பட்டி மலையரசி ஆத்தா தாயே, ஊர்குலத்தான் பட்டியிலே மலையரசி ஆத்தா தாயே, குறி சொல்ல மாரியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா அம்மம்மா
ஊர்குளத்தான்பட்டியிலே தாயே
மலையரசி ஆத்தா தாயே. சித்தாங்கள் ஆடை கட்டி சிங்காரம்
ஆமா ஓடியா ஓடியா சித்தாங்கே ஆடி கட்டி
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்காரம் தேரோடு வீதியிலே ஓடி வருபவளே ஈஸ்வரியே
ஆமாடா போடு போடு ஆமா
ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே
ஆடி ஆடி வரும் தேவியே
ஓடி வர தருபவளே
ஏ மலையனூரே காளியே தாயே.
மலையரசி ஆத்தா தாயே.
திருவிளக்கின் ஒளியினிலே நீயும் திருவாக்கு சொல்லிடம்மா.
போடு திருவிளக்கில் ஒளிதனிலே திருவாக்கு சொல்லிடம்மா.
திருவிளக்கின் ஒளியினிலே நீயும் திருவாக்கு சொல்லிடம்மா.
ஆமாமா.
கோவிலத்தின் ஒளியினிலே மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, மக்கள் குறி தீர்த்திடம்மா.
ஆமாமா. தீர்ப்பவளே.
மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறி தீர்த்திடம்மா.
ஆமாமோய்.
காடி வரும் தேரினிலே இங்கு கோடி வரம் தருபவளே,
போடு போடு மேல் மலையனூர் காளியே
குடிகொண்ட ஆத்தா தாயே.
திரிசூலியே.